ஏ என்ற குழாய் பத்து நிமிடத்தில் தொட்டியை நிரப்பும், பி என்ற குழாய் பதினைந்து நிமிடத்தில் தொட்டியை நிரப்பும் எனில் ஏ மற்றும் பி இரண்டும் சேர்ந்து எவ்வளவு நேரத்தில் தொட்டியை நிரப்பும்? இதுதான் கணக்கு. இந்த மாதிரி எத்தனை நிமிடத்தில் நிரப்பும், எத்தனை நிமிடத்தில் காலி செய்யும் அதெல்லாம் நம்ம பார்க்கவே வேண்டாம். ஃபஸ்ட்டு எத்தனை நிமிடத்தில் நிரப்பும், எத்தனை நிமிடத்தில் காலி செய்யும் என்ன கொடுத்துருந்தாலும் நம்ம ஃபஸ்ட்டு மீச்சியமாக கண்டுபிடிக்கணும், எல்சிஎம் கண்டுபிடிக்கணும். ஸோ இங்கே பத்தும் பதினஞ்சும் இருக்குது. இந்த ரெண்டுக்கும் எல்சிஎம் கண்டுபிடிச்சுன்னா அஞ்சாவது வாய்ப்பாடில் போகும். ஈரஞ்சு பத்து, மூவஞ்சு பதினஞ்சு. இதை அப்படியே பெருக்கிட்டிங்கன்னா ஐ ரெண்டு பத்து, பத்து இன்ட்டு மூணு முப்பது. இந்த வர்ற ஆன்சரை வந்து நம்ம தொட்டியோட மொத்த கொள்ளளவாக எடுத்துக்கணும். இந்த தொட்டி வந்து மொத்தம் முப்பது லிட்டர் பிடிக்கும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிடணும். இப்போ அடுத்தது எப்படி பார்க்கணும்னா முப்பது லிட்டர் பிடிக்குது. அப்போ வந்து ஏ என்ற குழாய் வந்து பத்து நிமிஷத்தில் தொட்டியை நிரப்புன்னு போட்டிருக்காங்க. அப்போ அது ஒரு நிமிஷத்தில் எத்தனை லிட்டர் நிரப்பும் அப்படின்னு நம்ம பார்க்கணும். ஸோ முப்பது பை பத்து சீக்வல்ட் ஒன்று ஒன்று, அப்போ மூணு லிட்டர். இந்த ஏ குழாய் வந்து ஒரு நிமிஷத்தில் மூணு லிட்டர் நிரப்பும். அப்போ பி குழாய் பார்த்தோம் அப்படின்னா பி குழாய் பதினஞ்சு நிமிஷத்தில் தொட்டி நிரப்புது. அப்போ ஒரு நிமிஷத்துக்கு எத்தனை லிட்டர் நிரப்பும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீக்வல்ட் ரெண்டு லிட்டர். பி என்ற குழாய் ஒரு நிமிஷத்துக்கு ரெண்டு லிட்டர் நிரப்புது. அப்போ ரெண்டுமே சேர்ந்து எத்தனை நிமிஷம், ரெண்டுமே சேர்ந்து ஒரு நிமிஷத்துக்கு எத்தனை லிட்டர் நிரப்புனா ரெண்டும் சேர்ந்து ஒரு நிமிஷத்துக்கு அஞ்சு லிட்டர் நிரப்பும். இது ஆன்சர் கிடையாது. ஒரு ரெண்டும் சேர்ந்து எத்தனை லிட்டர் ஒரு நிமிஷத்துக்கு நிரப்பும் அப்படிங்கிற மட்டும் தான் பார்த்துருக்கோம். ஸோ தொட்டியோட மொத்த கொள்ளளவு வந்து முப்பது லிட்டர், ரெண்டும் சேர்ந்து அஞ்சு லிட்டர் நிரப்புது ஒரு நிமிஷத்துக்கு. ஸோ அது மொத்தத்தையும் நிரப்புறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்னு பார்த்தீங்கன்னா ஓரஞ்சு அஞ்சு, ஆறஞ்சு முப்பது. இந்த ஆறு தான் ஆன்சர். ஆறு நிமிஷத்தில் ரெண்டும் சேர்ந்து தொட்டியை நிரப்பிடும். ஆறு மினிட்டில் ரெண்டும் சேர்ந்து தொட்டி நிரப்பிடும்.